ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். உங்கள் எல்லாரையும் பார்ப்பதில் ரொம்ப சந்தோஷப்படுகிறோம். நீங்கள் எல்லாரும் சுகமாக இருக்கிறீர்கள்னு சொல்லி விசுவாசிக்கிறோம். உங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்கிறோம். இந்த நாளிலும் கூட உங்களுக்கு கடந்து வருகிற கர்த்தருடைய வார்த்தை பழையதும் புதியதும் என்பதாக கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். எல்லாருக்கும் புதிய ஆசீர்வாதத்தை பார்க்கணும், புதிய நன்மையை பார்க்கணும், புதிய உயர்வை பார்க்கணும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் நினைக்கிறோம், எல்லாரும் வாஞ்சிக்கிறோம். ஆனாலும் வாழ்க்கையில் மாற்றம் இல்லாதபடி, புதியதை காணாதபடிக்கு நம்முடைய வாழ்க்கையில் தடைபட்டு போயே காணப்படுகிறது. அப்படி என்றால் எப்போ நம்ம பழையதை மறக்கிறோமோ, பழையதை நம்மளை விட்டு ஒழிக்கிறோமோ, அப்போ தான் புதுசை நம்ம பார்க்க முடியும். இதை தான் ஆண்டவர் ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொம்போதில் இவ்வாறாய் கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணியிருக்கிறார். முந்தினவைகளை நினைக்கவும் வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்கவும் வேண்டாம். பார்த்தீங்களா, ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு? நம்மளுக்கு முந்தினதை நினச்சிக்கிட்டே இருப்போம். யாரோ ஒருத்தர் பேசினது, என்னைக்கோ ஒரு நாள் நடந்தது, நமக்கு விரோதமாய் தீமை செய்கிற மனிதர்கள் எல்லாத்தையும் நினச்சி நினச்சி பேசி பேசி நாம் என்ன செய்வோம்னு சொன்னால் மழை போல எல்லாவற்றையும் குவித்து வைத்திருப்போம். இதனால தான் நீ பழையதை பேசிக்கிட்டே இருக்கிற, பழையதை நினச்சிக்கிட்டே இருக்கிற. இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா அதை மறந்துருங்கிறாரு, முந்தினதை நினைக்காண்டாங்கிறாரு, பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம் என்கிறார். ஆண்டவர் பத்தொன்பதாவது வசனத்தில் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இதோ நான் புதிய காரியங்களை செய்வேன், இப்பொழுதே தோன்றும், அதை நீங்கள் அறியீர்களா? நான் வனாந்தரத்தில் வழிகளையும் அவாந்தர வழிகளில் ஆறுகளையும் உண்டாக்குவேன் என்பதாக கர்த்தர் பேசிக் கொண்டிருக்கிறார். நீங்கள் நினைக்கலாம், இது என் வாழ்க்கை ஒரு வனாந்தரத்தை போல இருக்கிறது, என் வாழ்க்கையில் என்னைக்கு திருமணம் நடந்ததோ வனாந்தரத்தை போல இருக்கிறது, இந்த இடத்துல என்னைக்கு நான் வீட்டை கட்டினேனோ ஒரு வனாந்தரத்தை போல இருக்கிறது, மகிழ்ச்சி இல்லை, சந்தோஷம் இல்லை, இந்த இடத்துல நான் வேலைக்கு சேர்ந்தேனோ என் வாழ்க்கை வனாந்தரமாய் மாறிவிட்டது என்று நினைக்கலாம். உங்கள் வாழ்க்கையில் வனாந்தரத்திலே கூட என் ஆண்டவர் வழிகளை உண்டாக்குகிற தேவன். உங்களுடைய வாழ்க்கை ஒரு அவாந்தர வழியை போல இருக்கிறதா? செழிப்பே இல்லாத போல இருக்கிறதா? தண்ணீர் இல்லாத ஒரு வறண்டு போன ஒரு வறட்சியான அனுபவத்தை போல உங்களுடைய குடும்பத்தில் காணப்படுகிறதோ? இன்னைக்கு ஆண்டவர் அவாந்தர வழிகளை கூட நான் ஆறுகளை உண்டு பண்ணுவேன், செழிப்பை உண்டு பண்ணுவேன், நீ மகிழ்ந்திருப்பாய். நீ மகிழ்ந்திருக்கணும்னு சொன்னா ஆண்டவர் ரெண்டு காரியத்தை சொல்றாரு. முந்தினதை நினைக்காத, பூர்வமானதை சிந்திக்காத.
நான் உனக்கு புதிய காரியத்தை செய்வேன் மகளே, நான் உனக்கு புதிய காரியத்தை செய்வேன் மகனே என்பதாக கர்த்தர் சொல்லி கொண்டிருக்கிறாரே. ஆகாருக்கு வனாந்தரத்தில் ஆண்டவர் ஒரு நீரூற்றை காண செய்த தெய்வம் நம்முடைய தெய்வம் அல்லவா? ஆகாருக்கு வாக்குத்தத்தங்களை கொடுத்து ஆகாரின் சந்ததியை இந்த பூமியை பூமியை நிரப்பத்தக்கதாக ஆசீர்வதித்து செழிப்பை உண்டாக்கினவர் உங்களுக்கு செய்ய மாட்டாரா? உங்கள் பிள்ளைகளுக்கு செய்ய மாட்டாரா? ஏன் சோர்ந்து போயிருக்கிறீங்க? ஏன் கண்ணீர் வடித்து கொண்டிருக்கிறீங்க? இன்னைக்கு ஆண்டவர் பழையதை ஆண்டவர் மாற்றி ஒரு புதிய ஒரு அனுபவத்தை தரப்போகிறார். புதிய வாசலை கர்த்தர் தரப்போகிறார். இந்த வார்த்தையை பிடித்து கொண்டு அப்படியே ஜெபியுங்கள். கர்த்தர் நீங்கள் ஒரு புதிய வாசல் இன்றைக்கு திறப்பு திறக்கப்படுகிறது என்பதாக கர்த்தர் தீர்க்கமாய் பேசியிருக்கிறார். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அன்பு தகப்பனே, இந்த வார்த்தை கேட்ட பிள்ளைகள் அப்படியே ஆசீர்வதிக்கப்படட்டும். புதிய வாசல் பிள்ளைகளுக்காய் திறக்கப்பட்டதற்காக நன்றி. பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் வேண்டி கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். எனக்கு அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபிக்க மறக்காமல் இருக்க நினைப்பட்டிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, உங்களுடைய ஜெப விண்ணப்பம் எதுவாக இருந்தாலும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் எங்களை எழுதுங்கள். உங்களுக்காக நாங்கள் தொடர்ந்து ஜெபிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you all.